Welcome to Nandhini Manchatti Samayal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான சுவையில் chicken gravy எப்படி செய்கிறதுங்க தான் பார்க்க போகிறோம். இந்த chicken gravy வந்து பார்த்திங்க அப்படின்னா சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா குழம்பே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்திக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து நைட் நேரத்தில் சப்பாத்தி செய்கிறீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கிரேவி செஞ்சுக்கோங்க. chicken gravy ரொம்பவுமே வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். இந்த மாதிரி எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ இந்த சிக்கன் கிரேவியை இந்த மெத்தடில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு இப்போது நான் சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த சிக்கனை நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சிக்கன் வாஷ் பண்ணும்போதே இதில் வந்துட்டு ஒரு கொஞ்சமாக வந்து மஞ்சள் போட்டு தூவி நல்லா பெரட்டி விட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு முறை வந்து நல்லா வந்து இந்த சிக்கனை வந்து அலசி எடுத்துடுங்க. அந்த அலசன தண்ணியை வந்து ஒரு தெளிவான தண்ணியாக வரும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நீங்கள் வாஷ் பண்ணுறது எப்படின்னு தெரிலன்னா நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மஞ்சள் வந்து இந்த சிக்கனில் தூவிக்கோங்க. தூவிட்டு இதை வந்து அப்படியே போட்டு நல்லா வந்து பெரட்டிக்கோங்க. நல்லா சிக்கன் நல்லா அந்த மஞ்சளோட நல்லா வந்து கலந்துடணும். இந்த மஞ்சள் போடும்போது நமக்கு வந்து இது ஒரு வந்து ஒரு கிருமி நாசினி தாங்க, ரொம்பவுமே வந்து நல்லது. இந்த மாதிரி வந்து போட்டு நல்லா பெரட்டி விட்டுறணும். பெரட்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி வந்து பெரட்டினீங்கன்னா போதுங்க. நம்ம பெரட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சிக்கனை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மஞ்சள்லையே வந்து அப்படியே ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம சிக்கனை கழுவி எடுத்துக்கலாம். சிக்கனை வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி விட்டு நல்லா வந்து ஒரு மூணு நாலு டைம் வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், அந்த மஞ்சள் நம்ம போட்டு எல்லாம் கலந்துருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாமே நல்லா இதாகும். நீங்கள் சிக்கன் கழுவும் போதே இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்ட மாதிரி என்ன பண்ணுங்கன்னா சிக்கனை வந்து கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு மூணு நாலு டைம் நல்லா கழுவி நீங்கள் இப்படி வேறு ஒரு பாத்திரம் அப்படி வச்சு இதில் மாற்றிக்கோங்க. இப்படி ஒவ்வொரு டைமுமே ஒரு மூணு நாலு டைம்ஸ் வந்து நல்லா சிக்கனை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து பிராய்லர் கோழி வாங்கி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வாஷ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போது இந்த மாதிரி ஒரு மூணு நாலு டைம் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது இங்கே பாருங்கள், நான் நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கிட்டேன்.
ஓகேங்களா? இதே மாதிரி நீங்களும். இப்போ நான் ஒரு மண் பிளேட்டு எடுத்திருக்கேன். அதாவது மண் சட்டி யூஸ் பண்ணுற மாதிரி இது மண் பிளேட்டு. இது வந்து இந்த நம்ம மீன் வந்து வறுவல் போடுறோன்னா அந்த மசாலாலாம் போட்டு பரட்டி வைக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் இந்த பிளேட் நான் யூஸ் பண்ணிப்பேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு நல்லா வந்து அது டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ இதில் நான் இந்த க வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனை எல்லாத்தையுமே எடுத்து நான் இதில் வச்சுக்கிறேன். இதில் வச்சதுக்கப்புறம் இதுக்கு நம்ம தேவையான பொருட்கள்லாம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் எச்சா சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிடலாம். இதில் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து அந்த மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாமே வந்து நீங்கள் அளவு கரெக்டாக போட்டுக்கோங்க. இந்த அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த கரம் மசாலா அப்படிங்கிறது. நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டாலே போதுங்க. அதுக்கப்புறம் இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறனால நல்ல ஜீரணமாகும். இப்போது இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இதை எல்லாத்தையுமே நம்ம பெ பிசையறதுக்கு, அதாவது ஒன்றா கலக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அரை எலுமிச்சம்பழம் எடுத்து அதனுடைய சாறை வந்து இதில் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதில் அந்த கொட்டைகள் இருக்கிறத மட்டும் நம்ம வந்து எடுத்துடுவோம். இப்போது நம்ம இந்த இந்த மாதிரி இந்த கொட்டைகள் இதில் சேர்க்க வேண்டாம். இப்போது இந்த சாறு, இந்த அரை எலுமிச்சம்பழத்தினுடைய சாறையுமே இதில் ஃபுல்லாக நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்படி நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா பெரட்டி விடுவோம். இந்த மாதிரி கைகளை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சிக்கனை இந்த மாதிரி நல்லா வந்து பெரட்டி விடுங்க. இதுக்கு நீங்கள் தண்ணியெல்லாம் சேர்த்தணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கலந் கைகள்னால் கலந்து விட்டாலே உங்களுக்கு போதுமானது. இந்த மாதிரி கைகள்னாலே நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்படி ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் இதை வந்து நல்லா ஊற வைக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா நான் வந்து கலந்துட்டேன். அந்த மசாலா இது எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று கலந்துரும். இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்க்கலாம், அல்லது சமையல் எண்ணெய், இந்த மாதிரி எந்த எண்ணெய் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சமைக்க போகிறீங்களோ அந்த எண்ணெயை ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டு அந்த எண்ணெயாலே இதை நல்லா இந்த மாதிரி பரட்டி விடுங்க. இது ஒன்றோட ஒன்று நல்லா அந்த மசாலாவோட இந்த எண்ணெயும் சேர்ந்து கலந்துடணும். இந்த மாதிரி நல்லா கலக்கிற அளவுக்கு இப்படி நல்லா பெரட்டியும் விட்டுருங்க. இப்படி நல்லா பெரட்டி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படி நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்படி நல்லா பெரட்டினதுக்கு அப்புறமா இதை இப்போ இதில் நம்ம சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். எடுத்து இதை வந்து உரித்து எடுத்துப்போம். இந்த உரித்து எடுத்த சின்ன வெங்காயத்தை தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. அலசினதை ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. இந்த சின்ன மிக்சி ஜாரில் வந்து நீங்கள் போட்டு நீங்கள் இதை நல்லா வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக வந்து அரைச்சாலே போதும். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டாலே போதுங்க. இப்போது ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். அது நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, சோம்பு அரை ஸ்பூனு இதெல்லாம் வந்து இதோட ஒன்றா சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து பொரிய விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த சின்ன வெங்காயம் அரைச்சி ஒன்று ரெண்டாக அரைச்சோம் இல்லைங்களா, அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கைவிடாமல் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து எடுத்து வச்சோம் இல்லைங்களா, இந்த மாதிரி கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையுமே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. இப்போது இதில் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அதை நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. இப்படி நல்லா கலந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகணுங்க. எந்த மாதிரி அப்படின்னா இது கொஞ்சம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர மாதிரி சேஞ்ச் ஆகணும். இப்போ நம்ம இதில் நம்ம மூணு தக்காளி எடுத்தோம் இல்லைங்களா, அதை பொடியாக கட் பண்ணதை இதோட ஒன்றா சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதையுமே நல்லா இதில் கலந்து விடுங்க. இந்த தக்காளி வந்து நல்லா வந்து மசியணும். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம சிக்கனில் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா.
அதனால நம்ம இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துங்க, எப்போதுமே அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது இந்த மாதிரி இதை ஒன்றோட ஒன்று நல்லா வந்து கலந்து விடுங்க. இந்த தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் இதோட சிக்கன் டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தக்காளியிலே வந்து தண்ணி விடும். அதனால இதை நல்லா இந்த மாதிரி அப்பப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி பரட்டி விட்டுருங்க. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு பார்த்திங்களா? இந்த மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம சிக்கன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மசாலாலாம் போட்டு அந்த சிக்கனை இப்போ இதோட ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வந்து இந்த மாதிரி பரட்டி விடுங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டு இந்த சிக்கனில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா சிக்கன்லேயே வந்து தண்ணி விடும். அதனால் நீங்கள் ரொம்ப அதிகமாக வந்து தண்ணி சேர்க்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுங்க. அதனால் சிக்கனில் நீங்கள் வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் அதில் இருக்கிறதெல்லாம் நல்லா சுண்டி வந்திருக்குது. இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுருங்க. சிக்கன்லாம் நல்லா வேகட்டும். வந்து நம்ம அப்படியே வந்து சிக்கனை வந்து மூடி வச்சு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் நல்லா வந்து கொதிக்குது. இப்போ உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் போதும், இந்த அளவுக்கு கிரேவி பதம் வேணும் அப்படின்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இல்லை இன்னும் நல்லா சுண்டணும் அப்படின்னா நல்லா சுண்ட வச்சுடுங்க. இங்கே பாருங்கள், இப்போ சூப்பராக வந்து இந்த chicken gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மெத்தடில் ஒரு நாள் வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒயிட் ரைஸ் கூட சப்பாத்தி கூடையெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நான், பரோட்டா இந்த மாதிரிலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.